வணக்கம். இன்றைக்கு தமிழ் கடைக்கு போக கிடைச்சிது. இங்கே பாருங்க, இவ்வளோ மிளகாய் அரை விலைக்கு போட்டு இருந்துச்சுன்னா எல்லாம் ஒன்றும் பழுதாகையில் கலர் தான் மாறி இருக்குது. அப்போ நிறைய வண்டி கொண்டு வந்தேன் நான், ரெண்டு பேக். கருவேப்பமில்லை பாருங்க, நல்ல வடிவான கருவேப்பமில்லை. பின்ன அதை நிறைய வண்டி கொண்டு வந்தேன் நான். நல்ல க்ரீன், அதோட வெள்ளாரையும் வண்டி கொண்டு வந்தேன் நான். டுடேஸ் ஹைலைட் என்னென்னால் பிலாப்பழம். அந்த கடையில் நல்ல ஒரு தம்பி இருக்கிறார், அவர் நல்ல பிலாப்பழமாக எடுத்து தந்திருக்கிறார். பிலாப்பழம்னா என்ன, அடுத்தது புட்டு தானே. ஸோ புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்கிறார். இப்போ பிலாப்பழத்தை உடைப்போம். பிலாப்பழம் இன்றைக்கு எனக்கு முழுக்க தேவையில்லை. ஆயில். எண்ணெய் பூசினபடியாக கையில் ஸ்டிக் பண்ணாது. அவ்வளவு பழுக்க இல்லை, அதால் மிச்சத்தை வச்சிருக்கிறேன், நாளைக்கு சாப்பிடுவோம். இவ்வளோ துண்டுலையும் இவ்வளோ பலாப்பழம் வந்திருக்கு. இது வந்து சீட்ஸ் என்ன, இது கறி காய்ச்சலாம், பொரிக்கலாம், அவிச்சு போட்டு சீனி தேங்காய் பூ எல்லாம் கலந்தும் சாப்பிடலாம். புட்டும் பலாப்பழமும் ரெடி. அதோடு என்னட்ட கொஞ்சம் இன்றைக்கு மத்தியானம் சமைச்ச பருப்பு கறி, கடலையும் உருளைக்கிழங்கும் போட்ட குழம்பும் இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். I miss Sri Lanka.